Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமைய கர்த்தர் கிருபை தருவாராக. நம்ம இந்த உலகத்தில் நமக்கு பிழைப்பு உண்டாகணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, பிழைப்பு உண்டாகிறதற்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம், என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். எல்லாருமே என்ன செய்கிறோம்? பிழைக்கணும். இந்த உலகத்தில் எப்படியாவது உயிர் வாழணும். உலகத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். நம்ம கொடுக்கப்பட்ட நாட்களை அதை நன்றாக நம்ம என்ன செய்யணும்? வாழணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய நினைவுகளாக இருக்கிறது. ஆனால் அதனால் அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவருடைய வசனங்களை என்ன செய்யணுமா? கை கொள்ள வேண்டும். அவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நம்ம நடந்தோம்னா நிச்சயமாகவே நம்மளுடைய நம்முடைய ஆத்மாவுக்கு, நம்முடைய சரீரத்திற்கு, நம்முடைய ஆவிக்கு பிழைப்பு இருக்கும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மகிட்ட அவர் எதிர்பார்க்கிறது ஒன்றும் இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் பிழைப்பாய் என்று. அவருடைய கட்டளை என்னன்னு சொன்னால், அவர் வந்து ரொம்ப லெகுவாக தான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நீ வந்து நீ எப்படி வந்து ஒன்றை நீ எப்படி நேசிக்கிறியோ அதே மாதிரி நீ பிறனையும் நேசி. உன்னுடைய முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு நீ வந்து என்ன செய்ய, என்ன நீ நேசி. அவரையும் நம்ம என்ன செய்யணுமா? அதிகமாய் நம்ம நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் என்ன செய்யணும்? ஆண்டவரை அளவில்லாமல் நேசிக்கிறவங்க என்ன செய்யலாம், என்ன செய்வாங்கன்னா, நிச்சயமாய் அவருடைய வழிகளில் நம்ம நடப்போம். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாதைகளில் நம்ம நடப்போம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவருடைய பாதையில் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? பிழைப்பு நமக்கு இருக்கும், வாழ்வு நமக்கு நிச்சயமாகவே இருக்கும். அதற்கு அவர் வந்து சில காரியங்களை இந்த இதே அதிகாரத்தில் என்ன சொல்றாருன்னா, பதினாலாம் பதிமூணுல இருந்து புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். அப்ப நமக்கு வந்து ஜீவன் எதுனா நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் கொடுக்கிற புத்திமதிகளை நம்ம என்ன செய்யணுமா? காத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கருடைய பாதையில பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே, அதை வெறுத்து விடு, அது வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. ஆண்டவர் சொல்றது என்னன்னா, நமக்கு தவறான ஆலோசனை சொல்லுகிற மனிதர்களை விட்டு நம்ம என்ன செய்யணுமா? விலகிடணுமா. தவறான ஆலோசனை சொல்றவங்க அவங்க வந்து நம்ம ஆத்மாவுக்கும் நம்முடைய சரீரத்துக்கும் நம்முடைய நம்முடைய குடும்பத்துக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கும் தவறான காரியங்கள் அவங்க மூலமா நமக்கு வருதுன்னா அதை விட்டு நம்ம என்ன செய்யணுமா? கடந்து போய்விட வேண்டும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, அவர் அதிகமாய் நம்ம நேசிக்கிறார், எவரையும் தள்ளுகிற தேவன் அல்ல. நம்ம வேதத்தில் பார்த்தோம்னு சொன்னால், ஆண்டவர் இந்த உலகத்தில் ரத்தம் சிந்து சிந்துவதற்கு முன்னாடி என்ன செய்து அவரை அவர் யாரோ எப்படிப்பட்டவரோ நம்ம அறிந்து கொள்ள நமக்கு முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படிதான் ஆண்டவரை வந்து அவர் வந்து அவர் எங்கே இருக்கிறார், எங்கே வருகிறார் என்று கேள்விப்பட்டு பக்கத்தில் போய் அனுபவித்தவங்க தான் நமக்கு நிறையா பார்க்குறோம். ஆனால் அவர் ரத்தம் சிந்தி இந்த உலகத்தில் அவர் ஜீவனை கொடுத்து உயிரோடு எழும்பினதுக்கப்புறம் நமக்கு லெகுவாய் ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவருடைய ஜீவனையே கொடுத்து நம்மை விலைக்கிரயமாய் பெற்றிருக்கிறார். அதனால இந்த காலகட்டங்களில் இப்பையெல்லாம் வந்து ரட்சிப்புங்கிறது நம்முடைய இருதயத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு இருதயத்திலே அவரை தொழுது கொண்டு அவருக்கு உண்மையாய் நம்ம ஜீவித்தாலே நமக்கு ஜீவன் உண்டு, நமக்கு பிழைப்பு உண்டு. அப்படிதான் பெரும் அவர் வந்து இயேசு கிறிஸ்து மரிக்கிறதற்கு முன்பதாக அந்த அவர் வருகிறார் என்று, அவர் உயிர் கொடுக்கிறவர், அவர் சுகம் கொடுக்கிறவர் என்று அறிந்து அந்த பெரும்பாடை உள்ள ஸ்திரீ யாருக்குமே தெரியாம போய் ஒளிந்து போய் வந்து என்ன செய்தாங்களா, தொட்டு ஒளிஞ்சு போய் தொட்டு பார்த்தாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனாலும் ஆண்டவர் அவங்களுடைய விசுவாசத்தை பார்த்து அவங்களுடைய அவங்களுக்கு யாராலும் சுகப்படுத்த முடியாத அந்த தெய்வீக வல்லமையினால அவங்க சுகம் பெற்றாங்கன்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஆனால் அவர் நமக்காக ரத்தம் சிந்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே அவரை தேடி போகும் பொழுது அவர் மேல் அன்பு வைத்து அவர் மேல் அளவிட முடியாம பாசத்தையும் அன்பையும் பிரியத்தையும் வைத்திருந்த அந்த மரியா போய் என்ன செய்தாங்க, கல்லறையில போய் அவரை நேரடியாக பார்க்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். முதல் தரிசனமே என்ன செய்தாங்க, அந்த அம்மா தான் பார்த்தாங்க. அவரை வந்து பார்க்கும்போது அவர் தான் தெரியல, தோட்டக்காரர் என்று நினைத்தாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்ப உயிர்த்தெழுந்த வல்லமை வல்ல வல்லமை நமக்குள் வரும் பொழுது அவரை நேரடியாய் பார்க்கிற, நமக்காக அவர் ஜீவன் கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு என்னது பார்க்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவர் தான் நம்ம என்ன செய்றார், நீங்க வந்து பயப்படவே தேவையே இல்லை, அவர் மேல் அன்பு இருந்தாலே போதும், அவர் நமக்கு என்ன செய்வார், தரிசனம் ஆவார். அவர் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை பார்க்கிறதற்கு நமக்கு என்ன செய்வார், அவர் காட்சி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால அவர் மேல நம்ம அன்பு வைக்கணும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும், அவருடைய நியமங்களின்படி நம்ம நடக்க வேண்டும். அப்பதான் நமக்கு என்ன செய்யுமா, ஜீவன் கிடைக்கும். ஆண்டவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தீயோர் வழிகளில் நிற்காதீங்க, துன்மார்க்க ஆலோசனைக்கு நீ போகாத, அவங்கள விட்டு விலகிரு, பக்கத்துல கூட இருக்காத அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ரட்சிக்கப்படாத ஜனங்களிடத்துல நம்ம அவிசுவாசிகள்கிட்ட நம்ம மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லா மனிதர்களுக்குமே ரெண்டு வித கிரியைகள் செயல்பட்டு கொண்டிருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு சிலருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நிறைவு இருக்கும், பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்கிறார். ஆண்டவரை அறியாத மக்களுக்குள்ள என்ன செய்யும், பிசாசனுடைய கிரியை அவர்களை ஆண்டு கொண்டிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால நாம என்ன என்ன செய்யணும்னா, நம்ம எந்த ஆவியினால் நம்ம நடத்தப்படுகிறோம் என்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டு அவர் பாதையில நடந்தா உண்மையாகவே நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை நடத்தி செல்கிறார் என்று நம்ம அறிந்து கொள்ளலாம். நம்ம நம்மளுடைய வழிகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னா நம்ம புரிந்துக்கலாம், நம்ம ஆவியானவருடைய நடத்துறதுல இல்லை, நம்ம வேற ஒரு வல்லமை நம்மளை வந்து என்ன செய்து நடத்துதுன்னு நம்ம அறிந்து கொள்ளலாம். அவர் வந்து பாவமறியாத பரிசுத்தர், சுத்த கண்ணர், பரிசுத்தமுள்ள தேவன், நம்மை அவர் ஆளுகை செய்ய வந்தவர், நம்மை மீண்டெடுக்க வந்தவர். அவருடைய வசனங்களுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தால் நமக்கு நிச்சயமாகவே பிழைப்பு உண்டாகும். அல்லேலூயா. நமக்கு பிழைத்திருக்கணும், நம்ம ஜீவித்திருக்கணும், வாழ்ந்திருக்கணும்னா அவருடைய வசனங்களை கை கொள்ள வேண்டும், அவர் சொல்லுகிறபடி நம்ம நடக்க வேண்டும். வேண்டாம் என்று விளக்கினவைகளை நம்ம என்ன செய்யணும், விலக்கத்தான் வேண்டும். ஆண்டவர் நம்மை எது நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அதை நம்ம கடைபிடித்து தான் ஆக வேண்டும். வசனத்தின்படி வாழ நம்ம பழகணும்னா, வசனத்தின்படி நடக்க நம்ம இருந்தோம்னு சொன்னா கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பிழைப்பு வாழ்க்கைங்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. ஒன்னே ஒன்று என்ன செய்யணும், அவருடைய பாதையில அவர் நம்மளை நடத்த வேண்டும். இந்த உலகமோ அந்நிய மனிதர்களோ உலக சக்திகளோ நம்மளை என்ன செய்யக்கூடாது, நடத்தக்கூடாது. பரிசுத்தாவியானவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை நம்ம நடத்த வேண்டும். அவர் நடத்தும் பொழுது, அவருடைய வழிகளிலே நடக்கும் பொழுது நம்முடைய ஆத்மாவுக்கு பிழைப்பு உண்டாகும், சரீரத்துக்கு நமக்கு புஷ்டி உண்டாகும், அவருக்கு பிரியமாய் வாழுவோம். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற ஆண்டவர் கிருபைகளை அருளுவார். நான் ஜெபிப்போம்.
அன்பின் பரலோகத்தின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய வசனங்களை நாங்கள் கடைபிடித்து நடக்க, கட்டளைகளை கடைபிடித்து நடக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. உம்முடைய ஆண்டவரே வசனத்தை பிடித்து நடந்து உம்முடைய வழிகளிலே கற்று கற்றுக்கொள்ள ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தாங்க. தேவ விட வேண்டியவர்களை விட்டுவிட வேண்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. உம்முடைய நடத்துதல், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை, ஒவ்வொரு குடும்பத்தை ஆளுகை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீங்க ஒவ்வொருத்தருடைய கரத்தை பிடித்து நீங்க நடத்துங்க. நீங்க போதுமானவராக இருங்க. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு நடத்தட்டும். ஆவியானுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளுகிற அனுபவத்தை ஒவ்வொருத்தருக்கும் கொடுங்க ராஜா. நீங்க அவங்க கூட பேசுங்க. நீங்க பேசுகிறவரா இருக்கீங்க. வேதத்தின் ரகசியத்தை வெளிப்படுத்தி கொடுங்க. படிக்கும் பொழுதே அதிலிருந்து வல்லமை புறப்படட்டும். ஒவ்வொருக்குள்ளும் மாற்றங்கள் வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொண்டு உம்முடைய மகிமையை ஒவ்வொருவரும் தரிசிக்க, ரிசீவ் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.